டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, வெள்ளாட்டு கறி தின்னுங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி எல்லாரும் வெள்ளாட்டிலே போட்டாங்க.
ஆ. ஆ.
ஒரே பல்லு இல்லாத இந்த ஆட்டுக்கு.
ஆ. 21 குட்டி போட்டுச்சுங்களா?
ஆமாம், இப்போ அது போட்டுக்கிறதோட 21 குட்டி.
21 குட்டி.
ஆமாம், இது அவங்க மக, இது அவங்க மக, இது அவங்க மக.
அப்பா! ஆ.
மேய்ச்சலில் வந்து 650 ரூபாய்க்கும் போடுறோம், 700 ரூபாய்க்கும் போடுறோம், 800 ரூபாய்க்கும் போடுறோம்.
ஆ. ம். ஆ.
ஆனால் அங்கே குஞ்சாண்டர் வந்து ஃபிக்ஸடு 800.
800.
ஒரு மாடு ரெண்டு மாடுலாம் லாபம் கிடையாது.
லாபம் கிடையாது. அதான்.
இப்போ அந்த போலீஸ்காரர் கூட பரண வளர்ப்பு போடுறேன்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு போயிட்டு வரோன்னுட்டு இருக்குது.
ஆ. ஓகேங்க.
நம்ம வந்து குட்டி போய் மணப்பாறை, கன்னிவாடி, திருச்சி, கொரோனா பீரியடில் எல்லாருமே போட்டிருந்தாங்க.
ஆ. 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 ஆ.
அதாவது கிலோ வந்து 380 ரூபா.
ஆ.
இப்போ கொரோனா பீரியடில் எல்லாருமே போட்டிருந்தாங்க.
ஆ.
கொரோனா பீரியடில் எல்லாருமே போட்டிருந்தாங்க.
ஆ.
அதாவது கிலோ வந்து 380 ரூபா.
ஆ.
இதெல்லாம் வந்து இப்போ இது உயிரோட இடம் வந்து இது வந்து 15 கிலோ வரும்.
ஆ. இது. ஆ, ஆ, ஆ.
அப்போ வந்து கிலோ 350 ரூபான்னா நாம் வந்து குட்டி போய் மணப்பாறை, கன்னிவாடி, திருச்சி, இந்த பக்கம் பூரா அங்கே ஆட்டு இதெல்லாம் கிளி வெளியில் உள்ளே விட்டுறாங்க.
ஆ. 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 சரிங்க.
அதில் போய் குட்டி நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு குட்டி அங்கேருந்து வரத்துக்கு 6500 ரூபா வருது.
ஓ!
6500 ரூபாய்னா 5 மாதத்தில் குட்டி மாற்றி பண்ணணும்.
ஆ, ஆ.
நாம் வாங்கிட்டு வந்து 5 மாதத்தில் வந்து
ஆ. ம்.
380, 370 உயிரோட இடம்.
ஆ. ம். ம்.
அப்போ வந்து என்ன ஆகுது, நமக்கு வந்து ஒரு குட்டி மேலே 6500 போனால் 13 ரூபா 14 ரூபா லாபம் வருது ஒரு குட்டி மேலே.
ம். ஆ. குட்டி மேல. ஓ!
அதுக்கு வந்து தீவனம் போடணும், மூட்டை தீவனம், கடலக்கொடி, அப்புறம் இந்த மெடிசன் மருந்து, சளி மருந்து, அப்புறம் இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு மருந்து.
தீவனம். ஆ. கல்லக்கொடி. ஆ. ஆ. ஓ!
இது பண்ணையெல்லாம் நிறைய போட்டுருக்காங்க. பல்ல ஒரே ஒருத்தர் ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டுக்கிறாங்க, குள்ளனூரில் போட்டுக்கிறாங்க.
ஆ.
இப்போ அந்த போலீஸ்காரர் கூட பரண வளர்ப்பு போடுறேன்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு போயிட்டு வரோன்னுட்டு இருக்குது.
ஆ. ஓகேங்க.
ஆனால் நம்ம வந்து இட வசதி இது பண்ணோன்னா நல்ல கெயின், லாபம் இருக்குது.
ஆ. ஓகே. இதில நல்லா லாபம் இருக்குன்றீங்க. சரி, சரி, சரிங்க.
நான் இப்போ கொரோனாவில் எங்கள் சித்தப்பா ஒருத்தாள் வந்து போட்டாருங்க, இந்த கீழே போட்டுருந்தாரு அவன் கருப்புசாமி கோயில்கிட்ட.
ஆ. ஆ. சரிங்க.
4 ட்ரிப்பு சரி ஒரே ஆள் ஆள் அலைய முடியாதுன்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் இப்போ போய் அங்கே நிலம் வாங்கியிருந்தார், அப்பார்ட்மெண்ட்டு கட்டி அப்புறம் வாடகை கொடுத்து இப்போ வேலை நடந்துட்டு இருக்குது.
ஆ. ஆ. சரி, சரி, சரிங்கண்ணா.
அந்த மாதிரி ஆட்லையெல்லாம் கெயின் இருக்குதுங்க, லாபம் இருக்குது.
நல்ல லாபம் இருக்கு.
ஆனால் பராமரிக்கணும்.
பராமரிக்கணும்.
இப்போ வந்து மாடு எப்படி தெரியுங்களா, மாடு பால் கறக்குது, மாட்டுக்கும் தீனி வாங்குறதுக்கும் சரியாக இருக்குது.
ஆ. ஆ. ம். இருக்கு. ஆமா. இப்போ.
ஆமாம், இப்போ அதே மாதிரி வச்சுட்டு ஒரு 5 மாடு 4 மாடு இருந்தால் ஒரு அளவுக்கு கெயின்.
ம். ஆ.
இந்த ஒரு மாடு ரெண்டு மாடுலாம் லாபம் கிடையாது.
ஆ. லாபம் கிடையாது. அதான், அதான், அதான்.
இல்லை,
இப்ப கறிக்கெல்லாம் வந்து இப்ப ஆட்டு எவ்வளோக்கு போகுதுங்க கிலோ?
கிலோ வந்து செம்பிளி ஆடாக இருந்தாலும் சரி, வெள்ளை ஆடாக இருந்தாலும் சரிங்க, மேய்ச்சலில் வந்து 650 ரூபாய்க்கும் போடுறோம், 700 ரூபாய்க்கும் போடுறோம், 800 ரூபாய்க்கும் போடுறோம்.
ம். ஆ. ம். ஆ.
ஆனால் குஞ்சாண்டர் வந்து ஃபிக்ஸடு 800.
800.
ஆமாம், அதாவது ஒரு வெள்ளாட்டு தொங்க வச்சுக்கிட்ட இந்த மாதிரி கறி பூராமே சேல் பண்ணி போகிறோம்.
ஓ! ஆ.
இப்போ இந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, வெள்ளாட்டு கறி தின்னுங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி எல்லாரும் வெள்ளாட்டிலே போட்டாங்க.
ஓ! ஆ. ஆ. ஆ.
கிலோ இப்போ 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 ஒரு குட்டி வாங்கினா அதாவதுங்களா குட்டி தான் 10,000 ரூபா.
ம். ஆ.
ஆ.
நேற்று ஒன்று வாங்கி கொடுப்போம்.
ஓ!
10 கிலோ தான் வரும்.
10 கிலோ தான் வரும்.
10 கிலோ தான் வரும், 10,000 ரூபா. அப்போ கிலோ 1000 ரூபா ரேட்.
ஆ. அதான் அதான் அதாங்க. வெள்ளாடு வந்து 8 மாதம்.
மாத்திரம்
ஆ.
நல்லா பிற ஆடுங்களான்னு வச்சுக்கோங்க. எல்லாம் கரெக்டாக எப்படிங்கிற 30 கிலோ கறி வரும்.
ஆ.
இதா அந்த ஆடு கன்று அதை நல்லா போட்டு எடுத்துக்க.
ஆ கெடை. ஆ. ஆ.
என்கிட்ட இப்போ வந்து 21வது குட்டி அது.
ம்.
இதில் அதனுடைய முதல் தான் இது பூராமே.
ஓ!
நான் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுருப்பேன்.
ஆ.
ஒரே பல்லு இல்லாத அந்த ஆட்டுக்கு.
ஆ. 21 குட்டி போட்டுச்சுங்களா?
ஆமாம், இப்போ அது போட்டுக்கிறதோட 21 குட்டி.
21 குட்டி.
ஆமாம், இது அவங்க மக, இது அவங்க மக, இது அவங்க மக, இதெல்லாம் பேரம்பிக்குது.
அப்பா! ஆ. ஆ. <laughs> 21 குட்டி போட்டுச்சு. அது எத்தனை வருஷம் ஆச்சுங்க? 5 வருஷம் இருக்குமா?
இல்லை,
ஆ.
5 வருஷம்.
5 வருஷம்.
5 வருஷம்.
சரி, சரிங்கண்ணா.
பழக்கம் இல்லை, அதெல்லாம் பூரா சுரண்டிட்டாங்க.
ஆ. அதான் அதான்.
அதனால் அங்கே ஓடுது.
கரெக்ட்டுங்க.
நாளைக்கு மழை பெஞ்சிட்டு டல்லாக தெரியுது.
ஆ. ம்.
கள்ளக்குடி திங்கிறவரை நல்லா மெருகேறும்.
ஓ!
இப்போ பாரு, இப்போ கொண்டு போனது இப்போ ரேஷன் அரிசி ஒரு 1.5 படி கொட்டுறேன்னா பட பட படன்னு பொறுக்கிட்டு.
ஆ. இதுக்கு புண்ணாக்குலாம் வைக்கணுமா?
ஆஹா, புண்ணாக்கு மழை காலத்தில் புண்ணாக்கு போடக்கூடாது.
புண்ணாக்கு. சரி, சரி, சரி. வெய்ய காலத்தில்?
வெயில் காலத்தில் போடலாம்.
வெயில் காலத்தில் புண்ணாக்கு போடணும்.
புண்ணாக்கு போடலாம்.
சரி, சரி.
ஏன்னா புண்ணாக்கு போட்டால் சளி பிடிக்கும் மழை காலத்தில்.
ம். ஆ, ஆ. ஆ.
ஆடுங்க சல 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 சலன்னு போயிடும், வெயிட் வராது.
சரி, சரிங்க. ஓகே, ஓகே. சரி, சரிங்கண்ணா.
மாட்டுக்கும் அப்படி தான்.
ஆ.
அதாவது சொந்தமாக இப்போ வச்சுருக்கிறவங்க மாட்டுக்கு புண்ணாக்கு போட மாட்டாங்க.
ஆ.
விற்கிறதா இருந்தால் புண்ணாக்கு போடுவோம்.
புண்ணாக்கு போட்டுருவாங்க.
ஏன்னா அது மெருகு வரும்.
அதான் அதாங்க.
அதனால் ஒரே பல்லில் கண்ணு வச்சுமா எவரில் தான் மேய்ஞ்சிருக்குது அது.
சரிங்கண்ணா. அந்த 21 குட்டி போட்ட ஆடுங்க.
அதான் இது 21 குட்டி இப்போ குட்டி போகிறதோட.
21 குட்டி இதுங்க. சரி, சரிங்க.
எல்லாம் இதனுடைய வர்க்கமே தான்.
அதான் அதான் அதான்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்றுருப்பேன்.
ஓ! சரிங்கண்ணா. சரி, நீங்களும் பாருங்கண்ணா.
சரி.
நான் போயிட்டு வரேன்.